வணக்கம் நண்பர்களே. அனுரகுமார திசநாயக்கா பாதாள உலக குழுவினரோடு எவ்வளவு தூரம் முரண்பட்டு கொண்டிருக்கிறார் என்பது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. ஏனெனில் பாதாள உலக குழுவினரை முழுமையாக அடக்க வேண்டும், ஒடுக்க வேண்டும். இல்லாவிட்டால் இலங்கையில் ஆட்சியே செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுவிடும். பாதாள உலக குழுவினரின் நடவடிக்கைகள் புதிய அரசாங்கத்திற்கு பெரும் நெருக்கடியை தந்திருக்கின்ற இந்த சூழ்நிலையில் இதனை எவ்வாறு அனுரகுமார திசநாயக்கா கையாளப் போகின்றார் என்கின்ற ஒரு பிரச்சனை தொடர்ச்சியாகவே எழுப்பப்படுகிறது. ஆனால் அதை சரியான முறையில் கையாளாவிட்டால் புதிய பல சிக்கல்களை தரக்கூடும் என்று ஆய்வாளர்கள் குறிப்பிடுகின்றார்கள், அரசியல் அவதானிகளும் சொல்கின்றார்கள். ஏனெனில் புலனாய்வுத்துறை சரியான முறையில் செயல்படாவிட்டால் இலங்கை அரசாங்கம் பாரிய வீழ்ச்சியை சந்திக்கக்கூடிய மிகப்பெரிய சிக்கல் இருக்கிறது. ஆனால் பாதாள உலக குழுவினருடைய நடவடிக்கை நாட்டினுடைய தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் இல்லை என்று ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா குறிப்பிடுகின்றார். ஆனால் இந்த குழுக்களை எவ்வாறு கையாள்வது என்பது தொடர்பாக பலதரப்பட்ட சிக்கல்கள் வரக்கூடும் என்று புலனாய்வு தகவல்கள் தெரிவிக்கின்றன. பாதாள உலக குழுக்கள் தொடர்ச்சியாக வன்முறை நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருகின்றார்கள். துப்பாக்கி சூடு, போதைப் பொருள் கடத்தல், அண்மையிலே போதைப் பொருள் குளிசைகள் தற்பொழுது விற்பனை செய்யப்படுகின்றன. அது இப்பொழுது பல பில்லியன் பெறுமதியான ரூபாய்கள் பெறுமதியான போதைப் பொருள் தற்பொழுது கைப்பற்றப்பட்டிருக்கிறது. பில் குளிசைகளாக, அது கேப்சூல்ஸ்களாக கைப்பற்றப்பட்டிருப்பதை நாம் பார்க்கலாம். ஆனால் இவ்வாறு பாதாள உலக குழுக்கள் வெவ்வேறு விதமான நெருக்கடிகளை இலங்கை ஆட்சியாளர்களுக்கு தந்து கொண்டிருக்கிறது. இந்த சூழ்நிலையில் இப்பொழுது இருக்கின்ற பிரச்சனை என்னவெனில், படைகளில் முக்கியமாக இராணுவத்தை விட்டு ஓடிய முன்னாள் படையினர் தற்பொழுது பாதாள உலக குழுக்களோடு சேர்ந்து செயல்படுகின்றார்கள் என்பதுதான் இப்ப மிகப்பெரிய பிரச்சனை. அரசாங்கம் இதை எவ்வாறு கையாளப் போகின்றது என்பது தொடர்பாக பலதரப்பட்ட கருத்துக்கள் சொல்லப்படுகின்றன. ஆனால் எவ்வாறு இதனை கையாள்வது என்பது தொடர்பான ஒரு திட்டமான நடவடிக்கைகள் இல்லாமல் இருக்கிறது. இப்ப படைகளை விட்டு வெளியேறிய எல்லோரையுமே கைது செய்ய முடியுமா, அவர்களுக்கு புனர்வாழ்வு அளிக்க முடியுமா என்பது ஒரு பெரும் கேள்வி. உத்தியோகபூர்வமாக இவற்றை செய்ய முடியுமா, எவ்வாறு இவரை இது இவர் இந்த விஷயங்களை சாதிப்பது என்பது பெரும் சிக்கலான ஒரு விஷயமாக இருக்கிறது. கிட்டத்தட்ட ஐம்பதினாயிரத்திற்கும் அதிகமானவர்கள் இந்த படையிலிருந்து விலகி ஓடி இருக்கிறார்கள். அது யுத்த காலத்திலும் யுத்த காலத்திற்கு பின்னரும் இடையிலும் ஓடி இருக்கிறார்கள். ஆனால் இப்ப பாதாள உலக குழுக்களோடு இருந்து செயல்படுகின்ற படையினரின் எண்ணிக்கை கிட்டத்தட்ட ஆயிரத்து நானூறு என்றே சொல்லப்படுகிறது, மதிப்பிடப்படுகிறது. ஆக இராணுவத்திலிருந்து இப்ப ஆயிரத்தி நானூறு ஆயிரத்தி ஐநூறு பேர் பாதாள உலக குழுக்களோடு வேலை செய்தால் வேலை செய்கின்றார்கள் என்று வைத்துக் கொண்டால் கிட்டத்தட்ட வெளியேறிய ஐம்பதினாயிரம் இராணுவத்தையும் சுற்றி வளைத்து கைது செய்து கைது செய்தால் அந்த முடிவு எப்படி இருக்கும் என்கிறதா ஒரு மிகப்பெரிய பிரச்சனை. ஆனா அதிகமானவர்கள் வெளிநாட்டுக்கு சென்றிருப்பார்கள், எல்லோரையுமே கைது செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை இருந்தும் உள்ளே தகவல்கள் கொடுத்து அவர்கள் கைது செய்யப்பட்டால் இவர்கள் வந்து வெறுப்பு கொண்டு இந்த அரசாங்கத்துக்கு எதிராக செயல்படக்கூடிய இருக்கும். என்ன பிரச்சனைன்னா அவர்கள் எல்லோரும் ஆயுத பயிற்சி பெற்றவர்கள். அதுதான் நீங்க சிக்கலான விஷயம். ஆகவே ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேருக்காக ஐம்பதினாயிரம் பேரை பகைத்துக் கொள்வதா என்கின்ற ஒரு சிக்கல் அரசாங்கத்துக்கு இருக்கிறது. இப்ப அரசாங்கத்தை பொறுத்தளவில இது ஒரு பெரும் பிரச்சனை தான். ஒன்று, பாதாள உலக குழுக்களை கட்டுப்படுத்த வேண்டும். ஆனால் யார் யார் பாதாள உலக குழுக்களோடு தொடர்புடைய இராணுவத்தினர் என்று கண்டுபிடிக்க வேண்டும். இது மிகப்பெரிய பிரச்சனையா இருக்கிறது. இப்பொழுது புதிதாக ஒரு விடயத்தை அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கம் சொல்லியிருக்கிறது. இந்த மேஜர் தரத்துக்கு கீழான அதிகாரிகளும் சாதாரண படை சிப்பாய்களும் தங்களுடைய பாஸ்போர்ட்டுகளை படை தலைமையகத்திடம் கையளிக்க வேண்டும் என்று புதிதாக ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே பாஸ்போர்ட்டுகளை கையளிக்க சொன்னால் அதுவும் அவர்கள் மத்தியில் ஒரு புதிய விஷயம் தானே, இதுவும் ஒரு சிக்கலை ஏற்படுத்தும். வரும் வாரங்களிலே இராணுவத்தை விட்டு வெளியே போகக்கூடியவர்கள் அதிகமாக இருப்பார்களோ என்கின்ற ஒரு கேள்வியும் எழுகிறது. தேசிய மக்கள் சக்திக்கு இது ஒரு பெரும் சிக்கலை ஏற்படுத்தும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இந்த இடத்துல தேசபந்து தென்னகோன் ஆஹ் முன்னாள் போலீஸ் மா அதிபர், அவரை கைது செய்வதற்கு அவர் தலைமறைவாகிட்டார். கைது செய்வதற்கு பிடிவராந்து பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. இப்ப இப்ப அவரை கைது செய்வதற்கே பிடிவராந்து பிறப்பிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில் அரசாங்கம் இருக்கிறது.
என்ன பிரச்சனை என்றா, தேசபந்து தென்னகோன் டிசம்பர் முப்பத்தி ஒன்று மாத்தறை வெலிகம டபிள்யூ பதினைந்து விடுதியில் நடைபெற்ற துப்பாக்கி சூட்டு சம்பவம் தொடர்பாக அப்போதைய பதில் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் உட்பட எட்டு பேரை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துமாறு குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. இதற்காக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தைச் சேர்ந்த நான்கு குழுக்கள் இதற்கு ஈடுபடுத்தப்பட்டிருக்கின்றன. இந்த குழுக்கள் தேசபந்து தென்னக்கோனின் ஹோகந்தர வீட்டையும் மற்றது கிரியுல்ல வீட்டையும் சோதனை செய்த போதும் அவர் அங்கு இருக்கவில்லை என்று தெரிவித்திருக்கின்றார்கள். இதற்கிடையில் பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ள தேசபந்து தென்னக்கோன் தலைமறைவாக இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ள நிலையில் அவருக்கு பயணத்தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. இப்ப ஒப்பந்தத்துக்காக போலீஸ் திணைக்களத்தை காட்டி கொடுத்த முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனை கைது செய்யுமாறுதான் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. ஆனால் அவர் தலைமறைவாகி இருக்கிறார். அவரை தேடி முறையான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன என்று பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற பிரதி விவகாரங்கள் பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல குறிப்பிட்டிருக்கின்றார். நாடாளுமன்றத்திலே அவர் குறிப்பிடும் பொழுது இது ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனை. ஏனெனில் இப்ப தேசபந்து தென்னகோனை க மறைந்திருக்கிறார், அவரை கைது செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு சிக்கல் அரசாங்கத்திற்கு பெரும் சிக்கலாகவே மாறியிருக்கிறது. ஊழல் மோசடி தொடர்பான கோப்புகள் தங்களிடம் இருக்கின்றன, விசாரணைகள் மேற்கொள்ளப்படுகின்றன, உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்றும் சுனில் வட்டகல குறிப்பிட்டிருக்கின்றார். நீதிமன்றம் சுயாதீனமாகத்தான் செயல்படுகிறது. ஆகவே கடந்த காலங்களை போன்று எம்மால் செயல்பட முடியாது என்று சுனில் வட்டகல சொல்கின்றார். பாராளுமன்ற உறுப்புரிமையை பணத்திற்காக விற்பனை செய்திருக்கின்றார்கள் முன்னாள் அரசியல்வாதிகள், ஆனால் எங்களுக்கு அப்படி செய்ய இயலாது என்று குறிப்பிட்டிருக்கின்றார். ஊழல் மோசடியுடன் தொடர்புடைய அமைச்சர்களின் பெயர்களை குறிப்பிடுங்கள், அவர்களின் ஊழல் வரலாற்றை குறிப்பிடுவதாக ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா அண்மையில் நாடாளுமன்றத்திற்கு வந்து எதிர்க்கட்சிகள் முன்னிலையில் குறிப்பிட்டார். அப்போது எவருமே வாய் திறக்கவில்லை என்று சுனில் வட்டகல சொல்கின்றார். ஆனால் இப்ப ஒப்பந்தத்துக்காக போலீஸ் திணைக்களத்தை காட்டி கொடுத்த முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோனை கைது செய்யுமாறு நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது என்று இவர் சொல்கின்றார், அமைச்சர் சொல்கின்றார். அர்ஜுனா மகேந்திரன் என்ற பிரச்சனை ஒரு பக்கம் இருக்கிறது, தேசபந்து தென்னகோன் ஓடி ஒளிந்து விட்டார், அங்கால பெட்ரோல் பிரச்சனை இருக்கிறது, வடக்கு கிழக்குல இராணுவத்தை குவித்து வைத்திருக்கிறது அனுரகுமார திசநாயக்க அரசாங்கம். ஆகவே இது மிகப்பெரிய பிரச்சனையாகவே போய்கொண்டிருக்கிறது. அடுத்தது வந்து ரவிகரன் எம்பி சொல்கின்றார், ரெண்டாயிரத்தி ஒன்பது இராணுவத்திடம் சரணடைந்தோர் கொல்லப்பட்டு வட்டுவாகல் விகாரையின் கீழ் புதைக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்று ரவிகரன் எம்பி குறிப்பிடுகின்றார். ஆகவே இப்ப இலங்கை அரசாங்கம் பாதாள உலக குழுக்களை கட்டுப்படுத்தாவிட்டால் அவர்கள் ஆட்சியே செய்ய முடியாத ஒரு இக்கட்டான நிலைமை ஏற்படும் என்பதுதான் இங்கே முக்கியமான விஷயம். மீண்டும் மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். வணக்கம்.